உறவுகளை வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துக்கு பேர் லுக்கானோ டெசீனில் நிற்கிறோம். பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இங்கே இருக்கிற இடங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நான் இங்கே வந்த நான் இடத்தை பார்க்குறதுக்கு நல்ல இடங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க மக்களை. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிற இது ஒரு பார்க் உண்டு. இந்த பார்க்கை பாருங்கள். இந்த பார்க்கு இந்த இதான் பேர். அதில் வடிவான பார்க் உண்டு. டொச் ஸ்வைஸ், அதாவது ஸ்வைட்ஸில் வந்து பார்க்கள், நல்ல பார்க்கள் எல்லாம் இருக்குது. முக்கியமாக டெசினில் நல்ல வடிவான பார்க்கள் இருக்குது. என்ன உருவம், மரத்தால் செய்த ஒரு உருவம். வடிவான பிரிட்ஜ் பாருங்கள். டெசினில் வந்து பெரும்பாலான வீடுகள் இப்படி மலையில தான் செஞ்சுருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. பாருங்க, வடிவம் அழகாக கட்டியிருக்கு. வீடுகள் எல்லாம் அப்படி மலையில தான் இருக்குது. முச்சியில் நல்லா பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. பாருங்க, தண்ணி ஓடுற விதத்தை நல்லா தான் ஓடுது தண்ணி இன்றைக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல இடமா இருக்குது. இதில் ரெண்டு பக்கம் தண்ணி ஓடுது பார்த்தீங்களா. இங்கால பக்கம் நல்லபடியாக தண்ணி ஓட்டம் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. அழகான இடம், ரிலாக்ஸ் எடுக்கிறதுக்கு நல்ல சூப்பரான இடம். இப்படியே சுற்றி இப்போ வந்து நேரம் சரியாக 5:57, 6 மணி ஆகுது. பாருங்கள், வெயில் அடிக்குது. சனம் இன்னும் இருக்குது இங்கே, இன்னும் இருட்டையில். நார்மலாக விண்டருக்கு எல்லாம் இருட்டிடும். சனம் இருந்து இன்னும் குளிக்கிறதுக்கு தண்ணி இன்னும் குளிர் தான். ஆனால் சனங்கள் டெசினில் லுக்கானோ அந்த இடத்துல வெளியே இருந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். இது ஒரு பார்க் உண்டு, நல்ல ஒரு பாதை உண்டு பாருங்க. அதுக்கால சனம் போய் வருது. பலகையால் போட்டுருக்காங்க பாதை. கட்டிடங்கள்லாம் வித்தியாசம், எல்லாம் நெருக்கம் நெருக்கமாக கட்டியிருக்கு டெசினில்.
நடந்து போக இந்த நேரம் வேறு வேறு ஃபீலிங். உண்மையாக இதில் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு நல்ல இடங்கள் கட்டியிருக்கிறாங்க. இதில் சின்ன பிள்ளைகள் இருந்து விளையாடினா ட்ரைனிங் பண்ணுறதுக்கும் இடங்கள் இருக்குது பாருங்கள். சின்ன பொடியில் இருந்து ட்ரைனிங் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ரிலாக்ஸ் ஆகிருக்கணும். தண்ணியை தொட்டு கொண்டு சூப்பராக இருக்குது இந்த இடம். உண்மையாக இந்த இடம் நல்ல ஒரு ரிலாக்ஸான இடம். இதில் குந்தி இருக்கலாம், தண்ணிக்குள்ளே காலை விட்டு கொண்டு. உண்மையாக டெசினுக்கு நான் கனாலம் வந்து இப்போ இதில் வந்து பார்க்கக்குள்ள எனக்கு உண்மையாக அந்த இடங்களை பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது. மீண்டும் கூடிய வரையில் இருக்கா சம்மருக்கு வரணும். பாருங்கள், இந்தியாவில் இந்த போர்டர் வந்து இந்த இடத்துல இத்தாலி தான் கதைக்கிறது. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஓட்டம் காரில். இது பக்கத்தில் வந்து போர்டர்னா இத்தாலி, பெலின்சோனா இத்தாலி போர்டர். அங்கே போனால் இத்தாலி தான். இது வரைக்கும் இப்போ இது வந்து சுவிஸ் போர்டருக்குலாம் சுவிஸ்க்குலாம் இருக்கிறோம். ஆனால் இங்கே கதைக்கிற வந்து பாசை வந்து இத்தாலி பாசை, அது ஒரு இத்தாலியன் காலனிக்கெலாம் இருக்கிறோம். இல்லை இந்த பாதையால் நாங்கள் வரக்குள்ள ஒரு பெரிய ஒரு கூகுள் ஒன்று இருக்குது. கூகுளண்டா குண்டு ஒன்று பாருங்கள். அந்த குண்டுண்ட இதை எவ்வளோ பெருசுன்னு சொல்லி இந்த குண்டில் வந்து பக்கத்தில் நிற்கிற ஆக்கள்ண்ட இது கூட அப்படியே கண்ணாடி மாதிரி ஷைன் பண்ணுது. நான் பின்னுக்கு தள்ளி நின்று அந்த குண்டை முழுக்க எடுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோத்துக்கு பெருசு. அதுக்கும் இந்த குண்டை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இது பல்லால் கடித்த மாதிரி ஒரு அடையாளம். இதில் என்ன காரணத்துக்காண்டி இது செஞ்சு இதில் வச்சுக்கிறாங்களோ இல்லையா, நிச்சயமாக எதுண்டாலும் ஒரு இது இருக்கும். ஆனால் அந்த குண்டை பாருங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு உருவச்சிலை உண்டு. சிட்டிக்கு சீ சைட்டு கிட்ட தான் இந்த குண்டு இருக்கு. இதில் ஒரு 3 பிராங்க் ஐஸ்கிரீம் விற்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு விதமான ஐஸ்கிரீம் இருக்குது. அதை விட இங்கே பக்கத்தில் இந்த பால்ம் மரம் உண்டு. எங்களோட தென்னை பனை மரங்கள் வந்து இங்கே தான் கூடுதலாக பார்க்கலாம். பனை மரங்களை பாருங்க, நல்லா வடிவாக இருக்குது. இந்த பூக்கள்னு சொல்லி இந்த மரம் ஒரு வித்தியாசமான ஒரு மரம் தான். இந்த மரம் கொஞ்சம் வித்தியாசமான மரம் தான் இதில் இருக்குது. இந்த பாதையே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது.
இந்த இடத்த பார்க்கக்குள்ள ஒரு தனிமையான ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது. என்னன்னு சொன்னால் இந்த சூரிய வெளிச்சம் வந்து இந்த மலை நடுவில் இடைக்குள்ளால இந்த மலைக்கு அடிக்கிறது வந்து சரியான வித்தியாசமான ஒரு அழகாக தருது. அது முக்கியமாக இந்த பார்க்குக்கு அழகு தர்றதுகளே இந்த வடிவான விழுது மரங்கள்லாம். இந்த மரங்கள் வந்து எவ்வளவு வித்தியாசமாக அந்த தண்ணி நிலத்தில் விழுந்திருக்குன்றதை பாருங்கள். மற்றது முக்கியமாக இந்த பார்ப்புண்ட பரப்பளவை பாருங்கள், எவ்வளவு பெருசாக அவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி. இந்த மரத்தின் மொத்தம் லுகானோவுக்கு வர முடியாத ஆட்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பலனுள்ள வீடியோவாக இருக்கும். பூக்களெல்லாம் வச்சிருக்கிறாங்களா அழகாக சீ சைடில். போட்லேயும் மக்கள் பிரயாணம் செய்யணும். பாருங்களேன் அந்த அழகான காட்சிகளை. இந்த நிலத்தில் இந்த பூ மரத்தின் வடிவாக வெட்டி இருக்குது. இது என்ன கட்டடம்னு தெரியலை. அதை விட இந்த கேட்டுக்கு முன்னுக்கு எல்லாரும் படம் உடைக்கணும். நினைக்கிறேன் தான் மெயின் வாசல்னு சொல்லி மதில் இல்லை, ஆனால் லுக்கானோவுக்கு அந்த சின்னம் தெரிவிக்கிற இடமா இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த மெயின் வாசலாக இதை கருதி ரெண்டு எல்லாரும் படம் உடைக்கணும். சனம் வந்து எங்கே போனாலும் இங்கே சனமாக தானே இருக்குது. பெரும்பாலும் இத்தாலி டூரிஸ்ட் எல்லா இடத்துலேருந்தும் டூரிஸ்ட் இங்கே வரையணும். என்ன வடிவன்னு சொன்னால் இந்த பனை மரம் தானே. இந்த பனை மரத்திட்ட பாருங்க, பனை, இதுக்கு பனை தானே பேர். யா, பனை மரம் தான். இந்த பனை மரத்தின் வடிவு தனி வடிவு. பனை மரத்தை பாருங்க, இவ்வளோ அடர்த்தியாக அதில் வளர்த்துருக்குறாங்கன்னு சொல்லி. அது பார்க்கு தானே இந்த பனை மரம். அப்படியே இந்த பாதையால் வெளியே போகிறோம். வெளியே போனால் ஒரு வித்தியாசமாக இருக்கு. இங்கே கசினோ இருக்குது. எடுங்க. அதோட இதுலேருந்து சேஸ் விளையாடுறாங்க, சாக்ன்னு சொல்கிறீங்க. சின்ன பிள்ளைகள விளையாட்டுடாங்களும் இருக்குது. லுக்கானோ கசினோ பாருங்க, டிராஃபிக்கான இடம். மியூசிக் எல்லாம் வேலை செய்து ஹோட்டல் உண்டு. மெகா டிராஃபிக்காக இருக்குது இதில்.
அதில் அடுக்கு கட்டடம் ஒன்று இருக்குது. அதில் அப்படியே ஸ்டார்ட்டுக்கு போகிறது. சொல்ல வார்த்தை இல்லை, நல்ல வடிவான இடம். டூரிஸ்டாக வர விரும்பினாக்கள் நிச்சயமாக லுகானோ வந்து பார்க்காம போகாதுங்க. சுவிஸுக்கு வந்தால் இங்கே பல நாட்டவரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. சுத்தவரை இருக்குது. பிரான்ஸ், ஜெர்மன், ஏன் சுவிஸில் இருந்து வடக்கு பக்கத்தில் இருந்து இது கீழே இருக்கிறபடியால் எல்லாரும் இங்கே பெரும்பாலானவர்கள் வந்து இங்கே விசிட் பண்ணாமல் போக மாட்டினோம். நல்ல இடம் இது. திருப்பி ஒரு சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு பார்க்கு மாதிரி ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. தண்ணி எல்லாம் அடித்து பிள்ளைகள் விளையாடினோம். அதில் அடுத்தது இங்கால வந்து போட்டுகள் வாடகைக்கு விடுற இடம் ஒன்று இருக்குது. இந்த போட்டு வாடகைக்கு ஒரு ரெண்டு எழுதி போட்டிருக்கு. இந்த இதில் முன்னுக்கு வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. இதுலேயும் கன யங் பொடிகள் இருந்து மியூசிக் கேட்டுக்கொண்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். இதில் முக்கியமாக இதில் என்னென்னு சொன்னால் அந்த லுக்கான்னு ஒன்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்க.
Io stilo
இங்கே லுக்கானோ அடிச்சிருக்கிறேன்.
Go down.
லுக்கானோ இந்த மெயின் ரோட் ஹோட்டல்கள் இருக்கு. இங்கால ரெஸ்டாரண்ட்டுகள், பிட்சரியா, பீட்சா சாப்பிட்ற இடம். இதில் பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. இங்கே இந்த பால்மை என்று சொல்கிற இந்த பனை மரம் இருக்குது. நான் இருக்கிற இடங்கள்ல சரியான குறைவு, வளரவும் மாட்டுது. இங்கால வளரும் என்னென்னா குளிர் குறைவுன்றபடியால். இந்த இடத்த பாருங்களேன், என்ன இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி நல்ல அழகான ஒரு இடம். இதில் என்ன மகிமைன்னு சொன்னால் அந்த வீடு, அந்த மலையில் உச்சிலையும் வீடு இருக்குது. எங்கெல்லாம் வீடு கட்டுறாங்க பாருங்க. அதோட இதில் ஒரு போட் ஒன்று, பல வகையான போட் ஒன்று நிற்கிது. கப்பல் போகிறது. இதில் ஒவ்வொரு ஸ்டேஷன், ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு போகலாம். இந்த அதில் நீங்கள் கண்ணுக்கு எட்டுற தூரத்தில் தெரிகிற இடத்துலையும் இருக்குது. இது அப்படியே அங்கே போய் அதுக்கு பிறகு அங்கால தூரத்துக்கு போய் அப்படியே சுற்றி கொண்டு வருமென்னு நினைக்கிறேன். கப்பல்லையும் ஒரு நாளைக்கு போய் தெரியலாம். அந்த நேரம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன்.
பாருங்க, இன்னொரு கப்பல் ஒன்று வருது, சின்ன கப்பல் ஒன்று. சனம் வந்து என்ஜாய் பண்ணது, எல்லாம் ரிலாக்ஸாக இருந்து என்ஜாய் பண்ணினோம். அந்த மேலே இருக்கிற மலை வந்து என்ன மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்க்க. அதில் ஸ்னோவும் இல்லை, இங்கேருந்து பார்க்க ஒரு மரங்களும் இல்லை. இது வித்தியாசமான பார்வையில் தெரியுது. அதை விட இந்த முன்னுக்கு இருக்கிற வீடுகள் வந்து ஒரு வித்தியாசமாக அமைச்சிருக்கிறாங்க. சூம் பண்ணி காட்டுவோம்டா முடியாமல் இருக்கு உங்களுக்கு. ஹோட்டல் இன்டர்நேஷ்னல், அது பக்கத்தில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அதை விட இதில் அந்த படி மாதிரி ஒன்று வரை போது பாருங்கள். அதில் போனவங்கண்டா அந்த கிரைனில் போகிற காருக்கு போய் அங்கால இடங்கள் பார்க்கலாம். அதில் நல்ல இடம் ஒன்று இருக்குது. பியாட்சா இந்த இடத்துக்கு பேர். நல்ல வடிவாக வெயில் அடிக்குது இப்போ இங்கால. பாருங்க, இந்த இடம் வித்தியாசமான இடமா இருக்கு. பாருங்கள், நாங்கள் எங்கு நிற்கிறோம் என்று சொல்லி வித்தியாசமாக இருக்கு. சங்கிலி மாதிரி ஒரு அழகான பார்க், நல்ல இடமா இருக்கேன். பாருங்க, அப்படி வடிவாக இருக்கு இங்கே. இது அப்படியே முழுசாக கவர் பண்ணி காட்டுறேன். உண்மையாக அந்த இடத்துல நிற்கக்குள்ள குளிரும் இல்லை, அவ்வளோ பக்கையும் இல்லை, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டெசினில் இருக்கிற லுக்கானோன்ற இடத்துல நாங்கள் இப்போ நிற்கிறோம். உங்களுக்கு நான் அந்த இடத்த எடுத்து காட்டியிருப்பேன். இங்கே வர முடியாத ஆட்களுக்கு இது ஒரு பிரயோசனமாக இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இதில் ஒரு ட்ரெயின் மாதிரி ஒன்று ஓடுது, கசீனோ என்ற வாகனம் உண்டு. இதில் ஒரு வித்தியாசமான ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த படங்கள் உங்களுக்கு தெரியுதோ தெரியாது.
இது ஒரு கலைஞர், ஓவியர்னு தான் சொல்லணும். படங்களை உருவாக்கி இருக்கிறார். மிக மிக அழகாக செய்யப்பட்டிருக்கு. அந்த வீணை கூட கிளாஸ் மாதிரி எல்லாம் பதிச்சு இந்த வீணையை பார்த்தீங்களா, வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டது. இந்த கடை இந்த அதெல்லாம் இருக்கு இந்த இடத்துல, ஹோட்டல் இன்டர்நேஷ்னல் பக்கத்தில்.
Thank you for watching my video.